ஒரு சமயம் ஒரு வாலிப மகள் வந்து, அங்கிள் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, உனக்கு என்ன ஜெபிக்கணும்? எனக்கு ஒரு வேலை வேணும், படிச்சு முடிச்சு சும்மா இருக்கேன், டீச்சர் ட்ரைனிங்லாம் எடுத்து முடிச்சிட்டேன், ஒரு வேலை கிடைக்கணும், ஜெபம் பண்ணுங்க. சரி ஜெபிக்கலாம். ஜெபம் பண்ணி அனுப்பினேன். அடுத்த மாதம் வந்து சொன்னா, கர்த்தர் எனக்கு வேலை தந்துட்டார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா சொல்லிட்டு போனாள். 2 மாசம் கழிச்சு திருப்பி வந்தா, அந்த அங்கிள் எனக்காக ஜெபிக்கணும். என்ன ஜெபிக்கணும்? எனக்கு இந்த வேலை வேண்டாம், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. முதல்ல வேலை வேணும்னு ஜெபிக்க சொன்னேன், ஜெபம் பண்ணியாச்சு, வேலை கிடைச்சாச்சு. இப்ப வேலை வேண்டான்னு வர ஜெபிக்க சொல்ற, என்னதான் உன்னுடைய பிரச்சனை சொல்லு அப்படின்னு கேட்டேன். வேலை செய்யற இடத்துல என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி வேலை வாங்குறாங்க. கஷ்டப்பட்டு தானே வேலை செய்யணும். அதுவும் கர்த்தருடைய பிள்ளைகள் கடினமா உழைக்கணும். சோம்பேறிகளா இருக்கிறவங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்க முடியாது. கடினமா உழைக்கணும். அதுக்குதான் ஆண்டவர் அழைச்சிருக்கிறார். அதெல்லாம் செய்யறாங்க. அவங்க என்ன வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன், அதுல முறுமுறுக்கல, கஷ்டப்பட்டு செய்யறான். ஆனா எல்லாம் அதுக்கு எனக்கு மேல ஒருத்தங்க இருக்கிறாங்க, மேல் அதிகாரியா, அவங்க எல்லாருக்கும் மத்தியில என்னை அவமானப்படுத்துறாங்க, என்னை பரிகாசம் பண்றாங்க. ஏதாவது ஒரு விதத்துல என்னை அவமானப்படுத்தி எல்லாருக்கும் மத்தியில என்னை சிரிக்க வைக்கணும், என்னை கேவலப்படுத்துற மாதிரி. என்ன அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அவங்களுக்கு கீழே நான் எப்படி வேலை செய்யறது? நான் என்ன நல்லா செஞ்சாலும் அதுல குறை தான் சொல்லுவாங்க. நான் எவ்வளவு கடினமா செஞ்சு கொடுத்தாலும் அதுல குற்றம் கண்டுபிடிச்சு என்னை டீக்ரேட் பண்ணுவாங்க. என்னை அவமானப்படுத்துறது தான் அவங்களுடைய வேலையே. என்னால் அங்க வேலை செய்ய முடியல, வேண்டாம் அந்த வேலை எனக்கு, நான் விட்டுறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க விடுறதுக்கு. நாங்க அதெல்லாம் நான் ஜெபம் பண்ண முடியாது. இந்த மாதிரி பாடுகள் மத்தியில வேலை செய்யறதுக்கு என்ன செய்யணும் நான் சொல்லித்தரேன்னு சொல்லி இயேசு சிலுவை சுமந்தார், பாடுகளை சகித்தார். பாடு சகிக்கணும், அதை விட்டு ஓடக்கூடாது. நீ இங்கிருந்து ஓடி இன்னொரு வேலைக்கு போனா அங்க ஒரு பாடு இருக்கும், அங்கிருந்து ஓடுனா அங்க ஒரு பாடு. சிலர் சொல்லுவாங்க, வீட்டை விட்டு ஓடிடலாம் போல் இருக்கு பிறந்தே இருப்பாங்க. ஓடி எங்க போவீங்க? பாடு இல்லாத இடம் எங்க இருக்கு உலகத்துல? இந்த வீட்டை விட்டு ஓடுனா நீங்க போற இடம் பாடு இருக்கும், விதவிதமான பாடு. பாடு இல்லாத இடமே கிடையாது உலகத்துல. அல்லேலூயா. அதனால பாடுகள் மத்தியில வாழ்வதற்கு அர்ப்பணிக்கணும். உபத்திரவத்தை சகிக்க ஒப்பு கொடுக்கணும். நான் சொன்னேன், பாடுகளை சகிக்கணும் ஒப்பு கொடு, அவமானத்தை சகிக்கணும் ஒப்பு கொடு. இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் நன்மை தான் செய்தார். அவரை பிசாசை துரத்துனா இவர் பிசாசை பிடித்திருக்குதுன்னு சொல்றாங்க. அற்புதம் செய்துட்டா ஓய்வு நாளை மீறுகிறார் அப்படின்னு அவர் என்ன செய்தாலும் குற்றப்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருந்தாங்க. அப்ப யோசித்து பாருங்க, என்ன செய்தாலும் குற்றப்படுத்துற, பிரசங்கம் பண்ணா குற்றம், அற்புதம் செய்தா குற்றம், ஜனங்களுக்கு நன்மை செய்தா குற்றம், அப்படி அவர் அவமானப்படுத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கு மத்தியில தான் அவர் ஊழியம் செய்கிறார். அதனால அப்படிதான் நாமும் இருக்க நம்ம அர்ப்பணித்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி, எப்படி நீ ஜெபிச்சுட்டு போகணும்னு சொல்லி கொடுத்த சரியங்கள் அப்படியே செய்யறேன்னு சொன்னான். மறுபடியும் 2 மாசம் கழிச்சு வந்தா. வந்தப்ப எப்படி இருக்க அப்படின்னு கேட்டேன். இப்ப ரொம்ப சந்தோஷமா வந்தா. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். நீங்க சொன்ன மாதிரியே நான் பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்து என்ன நிந்த பாடு வந்தாலும் நான் சகிச்சு நீர் கொடுத்த வேலையை நான் செய்வேன் ஆண்டவரே, சந்தோஷமா செய்வேன்னு செய்துக்கிட்டே இருந்தேன். இப்போ பாருங்க, எனக்கு மேல ஒருத்தங்க இருந்து என்ன அதிகாரம் பண்ணாங்களே, அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
இப்ப அதே இடத்துல எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. 2 மாசம் பாடு சகிச்ச உடனே ப்ரொமோஷன். 2 மாசம் பாடுகள் கொஞ்ச நாள் தான். இந்த கொஞ்ச நாள் பாடு சகிக்க மனம் இல்லாததுனாலதான் நிறைய பேர் வாழ்நாள் முழுது வேதனையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள ஏன் பிரச்சனை வருது, டைவர்ஸ் ஏன் வருது, விவாகரத்து? பாடு சகிக்க யாருக்கு மனம் இல்லை.